ஹலோ இன்னைக்கு விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து இரண்டு சொற்கள் இங்க இருக்க ரெண்டு சொற்களுக்கும் பொதுவான ஒரு எழுத்து விடுபட்டு இருக்கு அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத ஐந்து வினாடிகளுக்குள்ள பாப்போம் சரியான எழுத்து பூ சோம்பு புதினா இரண்டாவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து பை தும்பை பைபிள் மூன்றாவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து து எருது துளசி நான்காவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து கு கழுகு குளவி இறுதி கேள்விக்கான குறிப்பு என்ன சரியான இந்த ரெண்டு சொற்களை கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்ப உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ கோரலைக்க போட்டுக்கிறோங்க மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்